ஊழலற்றவரா? இல்ல இனிமே வரப்போற அதிமுக அமைச்சர்கள் ஊழலற்றவர்களா? ஊழல் குற்றச்சாட்டு அவர்கள் மீது இருக்கா இல்லையா? இல்ல அவங்களாம் ஊழல் செய்யல சும்மா காட்சிக்கு போட்டாங்கன்னா அப்ப திமுக மீதும் அதே கான்செப்ட் வரும்ல. இப்ப sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு உங்க ஊழல் எதிர்ப்புங்கிறாங்க. sengottaiyan மீது ஊழல் வழக்கு இருக்கா இல்லையா? ஜெயலலிதா அமைச்சரவை மீது ஊழல் வந்ததா இல்லதா? ஜெயலலிதா மீதே ஊழல் வழக்கு வந்ததா இல்லையா? இந்தியாவுக்கே தெரியும் என்ன ஊழல், சொத்து குவிப்பு வழக்கு, டான்சி வழக்கு, இதெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் மீது இருந்தது. ஜெயலலிதா அம்மையாரை காப்பாற்ற sengottaiyan இருந்தார், sengottaiyan மீதும் ஊழல் வழக்கு இருந்தது. இதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். இந்த sengottaiyan ஐ பக்கத்துல வச்சுட்டு நான் ஊழலை ஒழிக்க போறேன், பாஜக ஆதரவாளரான sengottaiyan ஐ வச்சுக்கிட்டு நான் பாஜகவை எதிர்ப்பேன். அப்ப இது உண்மையிலேயே ஒரு பொய் தானே. இவர் பாஜகவை எதிர்ப்பவர் அல்ல, பாஜகவினுடைய அடியாள் தான் vijay, பாஜகவால் உருவாக்கப்பட்ட நபர் தாங்கிறது ரொம்ப வெளிப்படையா தெரியுது. அதான் நேற்று ஆர்கே சார் கூட சொன்னாரு, உன் குடுமி வந்து அமித்ஷா கையில இருக்குங்கிறாரு. உன்னை இயக்குது முழுக்க அமித்ஷாவும் பிஜேபியும் டெல்லி தான். vijayக்கு எந்த அரசியலும் தெரியாது. அவர் திமுகவை கூட எதிரியா பார்க்கல. vijayக்கு யாருமே எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. அவருக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது.